Hi friends, எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தீபாவளி காலையில் எந்திரிச்சு குளித்து சாமி கும்பிட்டாச்சு, பட்டாசு வெடிச்சிட்டு உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு தான் இந்த பதிவை எடுக்கிறேன். எல்லாரும் சுற்றியும் வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது பாட்டுக்கு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் ஒரு தீபாவளி இது இருக்கும் இல்லைங்களா? அது நீங்களும் எல்லாரும் சாமி கும்பிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் இன்னொரு முறை ஹாப்பி தீபாவளி. ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணிட்டுருங்க. இன்னைக்கு வந்து எந்த ஒரு கவலையும் வேண்டாம், எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது மட்டும் பண்ணுங்க. சுகர் இருக்குது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கெல்லாம் சுகருக்கு லீவு, ஓகேங்களா? நல்லா எடுத்து வச்சு மக தரமாட்டேன்னு சொன்னாலும் சரி, மருமக தரமாட்டேன்னு சொன்னாலும் சரி, பசங்க திட்டுறாங்க, இனிப்பு சாப்பிட்டுட்டு நாளைக்கு உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாத்திரைக்கு 2 மாத்திரை போட்டு நல்லா ஸ்வீட் சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க. இன்னைக்கு லீவ், ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தான் பண்டிகைகளோட தவிர ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டு செய்யறதுக்கு பேர் பண்டிகையே கிடையாது, ஓகேங்களா? அதனால் டென்ஷனே வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களோ, உங்களால் எப்போ பண்ண முடியுமோ அப்போ பண்ணுங்கள். இந்த நல்ல நேரம் அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கே, அதுக்குள்ளே செய்யணுமே, அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். பண்ண முடிஞ்ச நேரத்தில் பண்ணுங்கள். பண்ண முடிஞ்ச டைம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தான் பண்ண முடியும்னா 10 நிமிஷம் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அரை மணி நேரம் 1 மணி நேரம் உங்கள் வீட்டில் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் தாராளமாக பண்ணுங்க. ஆனால் எதுக்குமே கவலை மட்டும் படாதீங்க. நீங்கள் எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு அந்த வரம் கிடைச்சிரும். அதனால் ஐயையோ நம்ம கும்பிடாம விட்டுட்டோமே, டைம் ஆயிடுச்சே, இவங்கெல்லாம் இன்னும் சாப்பிட வரலையே அப்படிங்கிற எந்த கவலையும் படவே வேண்டாம். இதுதான் தீபாவளி மெசேஜு.
எல்லாரும் இதுபடி தான் நல்லா கும்பிட்டு ஜாலியாக இருப்பீங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நிம்மதியாக இருப்பீங்க. அப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் குழந்தைகளை மட்டும் பட்டாசு வெடிக்கும்போது கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து, மேம் பட்டாசு வெடிக்கணுமா தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. பட்டாசு வெடிக்கணும் அப்படிங்கிறதுல எந்த சாங்கியமோ சம்பிரதாயமோ கிடையவே கிடையாது. பட்டாசு அப்படின்றது நம்ம சந்தோஷத்தோட ஒரு வெளிப்பாடு மட்டும்தான். பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக வெடிங்க. இல்லை வெடிக்க வேண்டாம்னு நினச்சாலும் அதில் எந்த வித தப்பும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன அப்படின்னா, அதாவது எனக்கு முதல்ல பட்டாசு மேலே ஒரு இது இருக்குது. அதாவது காசை கரியாக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா என்னை வந்து தாத்தா பாட்டி வளர்த்துனாங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் என்னை சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. அளவாக வெடிங்க, சும்மா எல்லாரும் ஒன்றா நின்று ஒரு 10 நிமிஷம் கடகடன்னு எல்லாம் வெடித்து எல்லாரும் பார்த்துருங்க. சும்மா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமுக்கு போய் வெடிச்சிட்டு இருக்காதீங்க. அதுக்காக எல்லாரும் பார்த்துட்டா எல்லாரும் சந்தோஷப்பட்டுருவோம். அந்த கொஞ்சமாக பட்டாசு வாங்கினா கூட போதும் அப்படின்னு வந்து எங்கள் தாத்தா சொல்லுவார். அதனால ஏன்ப்பா காசை கறியாக்குறீங்க, எல்லாரும் ஒன்றா நின்று வெடித்து சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது ஒன்று. அது சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவங்க சொல்லி சொல்லி வந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து தாத்தா வீட்டில் மணின்னு சொல்லி ஒரு நாய் இருந்துச்சு. சூப்பர், அதாவது அது அந்த குடும்ப உறுப்பினர் மாதிரி. அந்த வீட்டில் எல்லாமே அதுதான், அந்த அளவுக்கு எல்லாமே அது பார்த்துக்கும். வீடு வந்து நடுவில் இருக்கும், அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நடுவில் இருக்கும் எங்கள் வீடு. அந்த பக்கம் வழி இருக்கும், இப்படியும் வழி இருக்கும். ஈஸ்ட்லேருந்து தாத்தா வருவார், வெஸ்ட்லேருந்து பாட்டி வருவாங்க. நானும் ஸ்கூலில் வந்து கிருஷ்ணமாலில் படித்தேன் நான். அது நானும் வெஸ்ட்லேருந்து வருவேன். மாமா சித்திங்க எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ரெண்டு பக்கம் இருந்தும் வருவாங்க. இந்த நாயோட வேலை என்ன அப்படின்னா, கேட்டில் நின்றுட்டே இருக்கும். இப்படி பார்த்துட்டு இருக்கும், இப்படி பார்க்கும், இப்படி பார்க்கும், இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அங்கே நம்ம வீட்டு ஆட்களோட தலை அங்கே தெரிஞ்சதும் தாத்தா சைக்கிளில் வருவார், மிச்ச மாமா வண்டியில் வருவார், மிச்சம் நாங்கள் லேடிஸ் எல்லாருமே நடந்து வருவோம். யாரோட இது பார்த்தாலும் ஓடி போய், யாரோட தலையை பார்த்தாலும் ஓடி போய் அவங்கள அந்த முக்குலேருந்து வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வரோம். அதே போல் இந்த பக்கம் வர்றவங்களையும் ஓடி போய் கூப்பிட்டுட்டு வரோம். அந்த மாதிரி அதுக்கு அதோட பழக்கம். டெய்லியும் நம்ம பஸ் ஏறி போகிறோன்னா அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்று நம்ம பஸ் ஏறி போனதுக்கப்புறம் அது வீட்டுக்கு திரும்பி வந்துடும். அந்த மாதிரி அந்த நாய் எல்லாத்தையும் வழி அனுப்பக்கும் வரும், திருப்பி கூட்டிகிட்டு வர்றக்கும் ஓடி ஓடி வரும். அப்படி இருந்த நாய் எனக்கு வந்து விவரம் தெரியிறப்போ அந்த தீபாவளி, அந்த இப்போல்லாம் தான் ஒரு நாள் முன்னாடி 2 நாள் முன்னாடி தான் பட்டாசு வெடிக்கிறாங்க. அப்போல்லாம் தீபாவளினா 10 நாள் முன்னாடி இருந்தே பட்டாசு வெடிப்பாங்க. நான் சின்னதாக இருக்கும்போது சொல்கிறேன். அப்போது அந்த நாய் வந்து வரவே வராது. பட்டாசு சத்தம் கேட்டுருச்சுன்னா அது வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கும். அதுவும் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன கார்னர் இருக்கும். அந்த இடத்துல விறகெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அதில் அந்த அதுக்கு பக்கத்தில் போய் அப்படியே ஒடுங்கி படுத்துட்டு இருக்கோம். வெளியவே வராது. சாப்பாடு வச்சா கூட சாப்பிடவே சாப்பிட வராது.
அந்த மாதிரி அவ்வளோ அந்த பட்டாசு சத்தத்துக்கு பயந்துக்கும். அப்போ வந்து எனக்கு அது கொஞ்சம் ரொம்ப சின்ன வயசுல தெரியல. ஆனால் கொஞ்சம் ஒரு 7-8 வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் எங்கே மணியா வரல, நம்ம ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் அப்படி ஸ்ட்ரீட்குள்ளே என்ட்ரு ஆகுறப்பவே பார்ப்பேன் வரானான்னு. ஓடி வரும், வந்து என்னோட லஞ்ச் பேக்கை அதுக்கு வாயில கவ்விட்டு வரும். அப்படி வர்ற நாய் அந்த தீபாவளி நேரத்தில் நம்ம வரவே வராது. அப்போ ஏன் வரலைன்னா இன்னைக்கு பட்டாசு வெடிச்சாங்க அதனால வரல அப்படின்னு சொல்லி வீட்டில் யாராவது சொல்லுவாங்க. அப்போதான் எனக்கு புரிஞ்சது அந்த ஜீவனுக்கு பட்டாசு அப்படின்றது பயம் அப்படின்னு. தீபாவளி முடிஞ்சும் ஒரு 10 நாள் பட்டாசு வெடிப்பாங்க, உடனே கார்த்திகை தீபமும் வரும், அது வந்தாலும் பட்டாசு வெடிச்சிட்டே இருப்பாங்க. அதனால அந்த நாட்கள்ல அந்த நாய் வெளியவே வராது. அப்புறம்தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி நாய்களுக்கு மாடு, ஆடு, கோழி இந்த இதெல்லாமே அந்த ஜீவன்கள்லாம் இந்த பட்டாசு சத்தத்துக்கு மிரண்டு போயிடுது. அதனால அது இயல்பாக இருக்க முடியாமல் கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பறவைகள், அப்புறம் நான் தாத்தா கிட்ட அதை பற்றி பேசும்போது பறவைகளும் அப்படிதான் பயந்துக்கும் அப்படின்னெல்லாம் சொன்னார். அப்புறம் தான் அதெல்லாம் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். கவனிக்க ஆரம்பித்தப்போ தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சுற்றியும் மயில் இருக்குது. அவ்வளோ மயில். காலையில் ஒரு ஆண் மயில் போகும், ஒரு 10 பெண் மயில்கள் அந்த ஆண் மயில் பின்னாடி போகும். குட்டீஸ் சின்ன சின்ன இது நான் ரெகுலராக பார்ப்பேன். இங்கே ஒரு மயில் கூட நான் இந்த ஒரு 4 நாளாக பார்க்கவே இல்லை. எல்லாம் எங்கே சத்தம் கேட்குது, கூவுற சத்தம் கேட்குது, ஆனால் பக்கத்தில் கண்ணிலையே மயில் படவே இல்லை, எல்லாம் பதுங்கி இருக்கு. ஓகேங்களா? அப்போது அதனால் சரி பட்டாசு வந்து நம்ம இவங்க இந்த ஜீவன்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால பட்டாசு பெரிய அளவில் என் பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் கூட நான் சொல்லுவேன் அவகிட்ட, ஒரே ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு மட்டும் பட்டாசு வெடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் பட்டாசு வெடிக்கக்கூடாது, அது சில உயிரினங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தீபாவளி அப்படின்றது ஒரு பண்டிகை நாள், அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறது பழக்கம். இந்த பழக்கத்தை பேஸ் பண்ணி ஒரு ஊரே, அங்கே சிவகாசின்ற ஒரு ஊரே இந்த பட்டாசை நம்பி இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம அதை வாங்கினாதான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வருஷ காலமே நல்லபடியாக போகும். அப்படிங்கிறப்போ சரி நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன அவங்களுக்கு நம்ம மக்கள், அவங்களுக்கு நம்ம சகோதர சகோதரிகள், அவங்களுக்கு நம்ம ஏதோ ஒன்று செய்யணும், நம்ம கான்ட்ரிபியூஷனாக அட்லீஸ்ட் அந்த ஒரு நாள் ஒரு 4 வெடி வாங்கி வெடிச்சிடணும் அப்படின்றது என் மைண்டில் இருக்கனால தீபாவளி அன்னைக்கு மட்டும், அதுவும் கொஞ்சம் ரொம்ப இருட்டு அந்த காலையில் நேரத்துலையும் நைட் நேரத்துலையும் வெடிக்காமல் அந்த பகல் நேரத்தில் பறவைகள்லாம் கொஞ்சம் அமைதியாக தானே இருக்கும், அந்த நேரத்தில் வெடிச்சுக்கலாம் அப்படின்றது என் மைண்ட் செட்டு. அதனால் நான் பட்டாசு வெடிக்கிறேன். அப்போ பறவைகளுக்கு அந்த ஒரு நாள்ல மட்டும் கஷ்டம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், வேறு வழி இல்லை சரிங்களா? இப்போது இயற்கையும் நமக்கு ரெண்டுமே செய்யுது, நல்லதும் செய்து சில சிரமங்களையும் கொடுக்குது. அதே மாதிரி இந்த அரசாங்கத்தினாலையும் மக்கள்னாலையும் கூட நம்ம சில விஷயங்களால சிரமமும் படுறோம், நல்லதும் இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு பாலம் ஓப்பன் பண்ணாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த பாலம் வந்து கட்டுறது 20ல இருந்து கட்டிட்டு இருக்காங்க, 2020ல இருந்து. அப்போ இந்த 5 வருஷ காலமும் அந்த அவிநாசி ரோட கிராஸ் பண்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம்தான், ரொம்ப கிராஸ் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் டெய்லியும் அவிநாசி ரோடு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வர்றவங்களும் சரி, இங்கிருந்து அந்த பக்கம் போகிறவங்களும் சரி, ரொம்ப சிரமப்படுவாங்க. பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். கிராஸ் பண்ணுறதுக்கே ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகிடும். அந்த மாதிரி இந்த பாலம் வேலை ஆரம்பித்ததுலேருந்து சிரமப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கோயம்புத்தூர்லேயே, அதாவது ஏசியாலேயே பெரிய பாலம் அப்படிங்கிற பேர், ஜிடி நாயுடு பேர், ஒரு கௌரவம், சந்தோஷம். அதில் ஏறி நான் போயிட்டு வந்தேன், ஒரு 2 நாள் முன்னாடி தான் போயிட்டு வந்தேன். அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சா, நம்ம ஊர் பாலம் வந்துருச்சு, மேலேருந்து நம்ம கோயம்புத்தூரை பார்க்கறது, அந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நமக்கு ரொம்ப ஒரு மரியாதை, கௌரவம், நமக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் மக்களுக்கு சௌரியமாக இருக்குது. டக்குன்னு கொஞ்சம் அவிநாசி ரோடு மேலே நிறைய பேர் போயிடுறதுனால கீழே ரோடு கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு 5 வருஷ காலம் பொறுத்து போனோம் இல்லையா? அந்த மாதிரி அதே போல தான் மழை, இயற்கை சொல்கிறேன் நான். இது நம்ம செயற்கையாக செஞ்சோம். இயற்கையுமே ஒரு இடத்துல மழை தேவைப்படுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த நைட் நேரத்தில் மழை பெய்யுறப்போ நம்ம அந்த வழியாக போகிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ரோட்டில் இருக்கிற அந்த கடை வாசல்ல எல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க போத்திட்டு. அப்போ நான் நினச்சிப்பேன், ஐயோ ஏன் இவ்வளோ எப்படி வந்து இப்படி மழை வந்தால் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க, தூங்க முடியாமல் மழைனால ஈரமாயிரும் அந்த இடமெல்லாம். அப்போ இப்படி போத்திட்டு உட்காந்துருப்பாங்க படுத்துக்க முடியாமல். அடடா இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு தோணுதுல்ல. ஆனால் மழை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? நமக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடும் மழை வேண்டாம்னு சொன்னோன்னா. அந்த மாதிரி இயற்கையும் ஒருத்தருக்கு சிரமத்தையும் ஒருத்தருக்கு சௌரியத்தையும் கொடுக்குது. அதே போல் நம்மளும் நம்ம மனிதர்களும் இந்த மாதிரி ஒரு பாலம் கட்டுறோம் அப்படின்னா அவங்க ஒரு 5 வருஷ காலம் கஷ்டப்பட்டாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் கட்டிட்டு இருப்பாங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் கட்டிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கிற மக்கள் சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் அந்த ஜீவன்கள் கொஞ்சம் சிரமப்படுதான் செய்யும். அதுக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டுமே இருக்கும் வாழ்க்கையில, கஷ்டம் அப்படின்ற விஷயமும் இருக்கும், சந்தோஷம் அப்படின்ற விஷயமும் இருக்க தான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அது 5 அறிவு 3 அறிவு விஷயங்களாக இருக்கனால அதுகளுக்கு அந்த கஷ்டம் தெரியாமல் அது கொஞ்சம் பயப்பட்டுட்டு தான் இருக்கும். அதனால அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம நம்ம சந்தோஷத்துக்காக பட்டாசு, ஏன்னா நம்ம வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அதனால தாராளமாக வெடிக்கலாம், அதுலலாம் பெரிய தப்பு அப்படின்றது கிடையாது. ஆனால் ஒன்று, நான் இந்த சைனா வெடிகள் வந்துட்டு வாங்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இம்போர்ட் ஆகிட்டு வருது இல்லைங்களா, அந்த வெடிகளை நான் வாங்கவே மாட்டேன். நம்ம சிவகாசியிலேருந்து வர்ற வெடிகள் மட்டும், அதுவும் நம்ம சகோதரர்களுக்காக, அது ஒரு அவங்களுக்கு நன்றி கடனாக நம்ம செய்ய வேண்டிய விஷயன்றதுனால அதை மட்டும் வாங்கி வெடிப்பேன். நீங்கள் யார் கேட்டிருந்தீங்கன்னு நான் பேர் மறந்துட்டேன், சாரி. அதனால பட்டாசு வெடிக்கல தப்பு அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வெடிக்க இஷ்டம் இருந்துச்சுன்னா வெடிங்க. உங்களுக்கு வெடிக்க இஷ்டம் இல்லைன்னா வெடிக்க வேண்டாம். அதுலலாம் வெடிச்சு தான் ஆகணுங்கிற எந்த கட்டாயமெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் வீட்டில் குழந்தைகள் கூட உங்களால் அவங்கள சமாதானப்படுத்த முடியும்னா நீங்கள் அவங்களுக்கு கூட வாங்கி கொடுக்காம இருக்கலாம். உங்கள் குழந்தைங்க அது உங்கள் இஷ்டம்தான். யாருமே நீ ஏன் வெடிக்கல அப்படின்னெல்லாம் கேட்கவும் முடியாது. ஏன் வெடிச்சானோ அந்த நாள் தீபாவளி அப்படின்ற நாள். ஆனால் அரசாங்கம் அதுக்கும் 10 மணி வரைக்கும் தான் அப்படின்ற இதெல்லாம் இருக்கு. அதனால இஷ்டம் இருக்கவங்க வெடிங்க, இஷ்டம் இல்லாதவங்க வெடிக்க வேண்டாம். இந்த மாதிரி ரொம்ப சவுண்டான அந்த மாதிரி பாம்ஸும் நான் வெடிக்க மாட்டேன். நான் இப்போ வெடிச்சேன் பார்த்தீங்களா ஒரு சின்ன சரம், அந்த அளவு மட்டும்தான் வெடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னோட இது. உங்களுக்கும் நான் அதே தான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க. அப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதும் இல்லை. கடவுளை கும்பிடுறது, கடவுள் நம்பிக்கை, மூட நம்பிக்கை அப்படிங்கிற விஷயங்கள் வேற, பட்டாசுன்றது வேற. ஓகேங்களா? இதுல பட்டாசு வெடிச்சுதான் ஆகணுங்கிற சாங்கிய சம்பிரதாயங்களும் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து பேசும் கிரகங்கள்ல ஒரு பதிவு போடுவேன். அதுல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தீபாவளி எப்படி வந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கேன். அதனால அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பத்தின ஒரு ஐடியா கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends. இந்த பட்டாசு சத்தத்தில் இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சதுனால தான் வெளியவே நின்று, நான் உள்ளே இருந்தாலும் பட்டாசு சத்தம் கேட்கும், எடுத்தேன். உங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.